மந்திரம் கற்றுக்கணும்னு ஆசைப்பட்ட இந்த பொண்ணுக்கு கனவுல கூட நடக்கக்கூடாத ஒரு விஷயம் நடந்துட்டு, அதுக்கு முன்னாடி இந்த சம்பவம் உங்களுக்கு நடக்கும்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், நடக்கவே கூடாதுன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ரோஸ் அப்படிங்கிற பொண்ணுக்கு மந்திரம் கற்றுக்கணும்னு ரொம்ப ஆசை. எப்படி கற்றுக்கலான்னு இருக்கும்போது தான் அவங்க ஊரில் ரூமர்ஸ் வருது. என்னன்னா, சுடுகாட்டில் ஒரு சூனியக்காரி இருக்கா, அதனால யாரும் அங்கே போக வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரோஸ்க்கு அந்த சூனியக்காரி கிட்ட நம்ம மந்திரம் கற்றுக்கலாம், அவளை தேடி போவோம், அப்படி யாரும் இல்லைன்னா இல்லைன்னு நிரூபிக்கலான்னு சொல்லிட்டு ரோஸ் சுடுகாட்டுக்கு போகிறா. அண்ட் சூனியக்காரியையும் கண்டுபிடிச்சிட்டா. அவகிட்ட எனக்கு மந்திரம் சொல்லி தாங்க அப்படின்னு கேட்குறா. உடனே அவ மேஜிக் பாலை எடுத்து முன்னாடி வச்சு இது மேலே கையை வச்சு கண்ணை மூடு, என்ன தெரியுது அப்படின்னு பாருன்னு சொல்கிறா. இவளும் வச்சு பார்க்குறா. ஒரே அழுக சத்தம், அலறல் சத்தமாக கேட்குது. ரோஸ் கண்ணை முழிக்கிறா. அப்படி முழிச்ச அவளுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்திருந்தது. என்னன்னா, அவ அந்த சூனியக்காரியா மாறிட்டா. அந்த சூனியக்காரி ரோஸா மாறிட்டா.